வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான சிந்தனைக்குள்ள போக போறோம். உங்ககிட்ட இருந்து கிடைச்ச சில மூலங்களை வச்சு படைப்பு, அதோட நோக்கம், அப்புறம் இந்த தெய்வீக திட்டங்களை பத்தி கொஞ்சம் அலசலாம். இதுல முக்கியமா தெரியற விஷயம் என்னன்னா, அன்பு, சுயாதீன சித்தம், அப்புறம் சுதந்திரம்னு சில விஷயங்கள். இதெல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி ஒரு ப்ராசஸ் மூலமா கடவுள் படைப்பை முழுமைக்கு கொண்டு வர நினைச்சார்னு தெரியுது. சரி, இது எப்படி நடக்குதுன்னு கொஞ்சம் விரிவாவே பார்க்கலாம் வாங்க.
ஆமா, இந்த மூலங்கள் ரொம்ப கவனமா ஒரு பிளான் போட்ட மாதிரி காட்டுது. அன்புருவான கடவுள் தனக்கு அன்பு செலுத்துற ஒரு படைப்பை விரும்பினார். ஆனா அந்த அன்பு எப்படி சொல்றது, தானா வரணும்.
ஆமா, கட்டாயப்படுத்தாம.
சரிதான், தன்னிச்சையா வரணும். இது கடவுளோட நோக்கம், அப்புறம் படைப்புகளுக்கு கொடுத்த அந்த தெரிவு செய்யற சக்தி, இதுக்கு நடுவுல ஒரு பெரிய ஒரு சிக்கலான உறவு உருவாக்குது.
சரி, இந்த மூலங்கள் ஆரம்பிக்கிற இடமே பாருங்க. திரித்துவம், அதாவது பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி, இவங்க காலம் வெளியே உருவாக்கி படைப்புகளுக்கு ஒரே ஒரு முக்கியமான கட்டளை கொடுத்தாங்கன்னு சொல்லுது. கடவுளையும் நேசி, உனக்கு பக்கத்துல இருக்கிறவங்களையும் நேசின்னு. இதுதான் வாழ்க்கை. ஆனா இத மீறினா மரணம். பார்க்க சிம்பிளா இருந்தாலும் நீங்க சொன்ன அந்த சுயாதீன சித்தம் இங்கதான் உள்ள வருது இல்லையா?
கரெக்ட். சுயாதீன சித்தம் குடுக்கறதுனாலயே கீழ்ப்படியாம போகவும் ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறத ஏத்துக்க வேண்டியிருக்கு.
ஓ,
இப்போ சுயாதீன சித்தம் உள்ளவங்க அன்பை தெரிவு செய்யணும்னா முதல்ல அவங்க ஏன் அன்பு காட்டணும்னு புரியணும். அதான் முக்கியம்.
புரியுது.
கடவுளோட அன்பு, நீதி இதெல்லாம் அவங்களுக்கு அனுபவத்துல தெரியணும். இல்லைன்னா சும்மா கொடுத்த அந்த சுதந்திரம் நேரா கட்டளை மீறலுக்கும் மரணத்துக்கும் தான் கொண்டு போகும். இங்கதான் ஒரு ட்விஸ்ட்.
என்னது?
கடவுளே தன்னோட குணத்தை, அந்த அன்ப, நீதிய வெளிப்படுத்த வேண்டிய கட்டாயம் உருவாகுது. சும்மா சொல்லிட்டு போறது பத்தாது.
ஓ, அப்படியா விஷயம். ஆக கடவுள் அன்பை கேட்கிறார். ஆனா அந்த அன்புக்கு அர்த்தம் வரணும்னா அந்த அன்போட ஆழத்தை படைப்புகள் பார்க்கணும்.
சரி.
ஆனா இந்த மூலங்கள் இன்னும் கொஞ்சம் ஆழமா போகுது. அதாவது மனுஷங்க பாவம் செய்வாங்கன்னு கடவுளுக்கு முன்னாடியே தெரியும்னு சொல்லுது. ஆதாமோட வீழ்ச்சியை கூட குறிப்பிடுது.
ஆமா ஆமா.
இது ஒரு பெரிய குழப்பம் இல்லையா? தப்பு நடக்கும்னு தெரிஞ்சும் கடவுள் எப்படி தன்னோட அன்பையும் அதே சமயம் நீதியும் விடாம ரெண்டையும் ஒரே நேரத்துல காட்ட முடியும்?
இதுதான் இந்த நூல்களோட மையப்புள்ளியே. இதுக்கான தீர்வு திருத்துவத்தோட ரெண்டாவது நபர், அதாவது குமாரனை மையமா வச்சிருக்கு.
குமாரன்.
சரி, அவர் மனுஷனா வருவார், பாவம் செஞ்ச மனுஷங்களுக்காக நிப்பார், ஆதாம் மாதிரி. அப்புறம் அந்த பாவத்தோட மொத்த பாரத்தையும், அதாவது பிதா கிட்ட இருந்து பிரிக்கப்படுற அந்த வேதனைய சிலுவையில தாங்குவார்னு இது சொல்லுது. இது வெறும் ஒரு நிகழ்வு இல்ல. இதுக்கு பல லேயர்ஸ் இருக்கு, பல நோக்கங்கள் இருக்கு.
சரி, அந்த நோக்கங்கள் என்னன்னு கொஞ்சம் பாப்போமா? சிலுவைங்கிறது வெறும் தண்டனைன்னு இல்ல, அது ஒரு சாதனைன்னு சொல்ற மாதிரி இருக்கு. எது சாதிச்சுது?
முதல்ல இது கடவுளோட அன்பு, நீதி ரெண்டுக்குமே ஒரு ஃபைனல், மறுக்க முடியாத ப்ரூஃப், ஆதாரம்.
ப்ரூஃபா? எப்படின்னு சொல்றீங்க?
தன்னோட ஒரே மகனையே கொடுக்கற அளவுக்கு அன்பு, அதே சமயம் பாவத்தோட விளைவை சந்திக்கிற அளவுக்கு நீதி, ரெண்டும் அந்த சிலுவையில ஒன்னா தெரியுது.
சரி, மொத பாயிண்ட். ரெண்டாவது?
ரெண்டாவதா, ஒரு மனுஷனா வாழ்ந்து சாவுற வரைக்கும் கீழ்ப்படிங்கிறது மூலமா குமாரன் என்ன காட்டுறார்னா, கடவுள் கொடுத்த அந்த அன்பின் கட்டளைய கடைபிடிக்கிறது சாத்தியம்னு காட்டுறார். அது மனுஷ சக்திக்கு அப்பாற்பட்டது இல்லைன்னு புரிய வைக்கிறார்.
ஓஹோ, செய்ய முடியும்னு நிரூபிக்கிறார்.
ஆமா. மூணாவதா, விசுவாசத்தினால சாவ ஜெயிக்கிறதுக்கு ஒரு வழிய, ஒரு முன்மாதிரியா அவர் தரார்.
சரி.
செத்து உயிர் தெழுந்தது மூலமா சாவு ஒரு முடிவில்ல, அது ஒரு தொடக்கம்னு காட்டுறார். ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது.
என்ன கேள்வி?
இந்த முழுமையான முன்மாதிரி சரி, ஆனா நம்ம மாதிரி குறையுள்ளவங்க இதை எப்படி பின்பற்ற முடியும்?
ஆமா, அதுதான் அடுத்த ஸ்டெப். குமாரன் அந்த தெலியோஸ், அதாவது முழுமையான நிறைவான முன்மாதிரியை காட்டினாரு. இந்த வார்த்தை முக்கியம்னு நினைக்கிறேன். அவர் வெறும் ஒரு உதாரணம் இல்ல, அந்த கட்டளையோட நிறைவேற்றமாவே இருந்தார்னு மூலங்கள் சொல்லுது.
சரிதான்.
ஆனா நம்மால எப்படி அந்த லெவலுக்கு போக முடியும்? இங்கதான் பரிசுத்த ஆவியானவர் வராருன்னு உங்க மூலங்கள் சொல்லுது, கரெக்டா?
ஆமா. உண்மையான கீழ்ப்படிதலுங்கிறது சும்மா வெளியில பண்றதில்ல, அது இதயத்துல இருந்து வரணும். அப்படி ஒரு மாற்றம் பரிசுத்த ஆவியால மட்டும்தான் முடியும்னு இந்த மூலங்கள் சொல்லுது.
ம்.
குமாரனோட தியாகத்தால, அதாவது சிலுவையில சிந்தின ரத்தத்தால இந்த ஆவி நமக்கு கிடைக்குது.
சரி.
ஆவியை பெற்றவங்க அப்புறம் குமாரனோட வழியில நடக்கலாம். கட்டளைகளை வெறும் கடமைக்கு இல்லாம விரும்பி செய்யலாம். இப்படி செய்யும்போது அவங்க வாழ்க்கையிலே அந்த கட்டளைகள் உண்மை, சாத்தியம்னு அவங்க நிரூபிக்கிறாங்க.
அப்போ இது ஒரு டூவே மாதிரி தெரியுதே. கடவுள் சிலுவையில தன் அன்பையும் நீதியையும் கட்டளையோட சாத்தியத்தையும் காட்டுறார்.
ஆமா.
அப்புறம் பரிசுத்தாவியோட உதவியோட நாமளும் நம்ம பங்குக்கு நம்ம கீழ்ப்படிதல் அன்பு மூலமா அந்த கட்டளைகள் உண்மைதான்னு காட்டுறோம். ஸ்தேவான் மாதிரி தியாகம் செஞ்சவங்க இல்ல கஷ்டத்துலயும் விசுவாசமா இருந்தவங்க கதையெல்லாம் இதுக்கு உதாரணமா இருக்கலாம்.
கரெக்டா சொன்னீங்க. இது ஒரு மாதிரி பிரபஞ்ச சாட்சியா மாறுது. அதோட இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கு.
சொல்லுங்க.
கடவுளோட கட்டளையோட நியாயம், அதாவது அதோட சட்டப்பூர்வமான அதிகாரம்.
சட்டப்பூர்வமான அதிகாரமா? புரியலையே.
அதாவது அன்பு காட்டும்னு சொல்ற கடவுள் தானே அந்த அன்போட உச்சத்தை காட்டலேன்னா சுயாதீன சித்தமுள்ள நாம் என்ன நினைப்போம்? இது ஒரு தலைப்பட்சமா இருக்கே, சும்மா அதிகாரம் பண்றாங்கன்னு தோணும் இல்லையா?
ஆமா, அதுவும் சரிதான். சொல்ற நீங்க முதல்ல செய்யுங்கன்னு கேட்போம்.
அதான். ஆக குமாரன் மனுஷனா வந்து நம்ம கூட வாழ்ந்து அந்த கட்டளைய முழுசா கடைபிடிச்சு கடைசியில சிலுவையில தன்னையே கொடுத்தது நம்ம பாவத்துக்கு பரிகாரம் செஞ்சது மட்டும் இல்ல.
வேற என்ன?
அந்த கட்டளைய கொடுக்கறதுக்கான கடவுளோட தார்மீக உரிமையை அது நிலைநாட்டுது. கட்டளை கொடுத்தவரே அதுக்கான விலையை கொடுத்திருக்கார்.
இது அதிகாரத்தை வேற மாதிரி பார்க்க வைக்குது. ரொம்ப ஆழமா இருக்கு.
ரொம்ப கரெக்ட். இரண்டாம் நபர் குமாரன் தன்னை வெளிப்படுத்தி நம்மள ஒருத்தரா வாழ்ந்து சிலுவையில அந்த அன்பின் கட்டளைய முழுசா நிறைவேற்றார்.
இது கட்டளைகளோட நியாயத்தை உறுதி செய்யுது. ஆனா மூலங்கள் இன்னும் ஒரு படி மேல போகுது.
சொல்லுங்க, கேட்க ஆர்வமா இருக்கு.
குமாரன் இந்த உலகத்தை படைச்சவரா இருந்தாலும் காலம் வெளி எல்லாத்தையும் ஆள்ற தனக்கு இயல்பாவே இருக்கிற அந்த தெய்வீக உரிமையை தானா முன்வந்து விட்டு கொடுக்கறார்னு சொல்லுது.
விட்டு கொடுக்கறாரா? ஏன்? படைச்சவருக்கே அந்த உரிமை இல்லையா? இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
ஏன்னா சிலுவையில் அவர் காட்டின அந்த முழுமையான கீழ்ப்படிதல் தியாகம் மூலமா அந்த அதிகாரத்தை ஒரு படைப்பா ஒரு மனுஷனா மறுபடியும் சுதந்திரமா வாங்கிக்கிறதுக்காக.
ஓ, சுதந்திரமா வாங்கிக்கிறாரா? ஏற்கனவே அவர்கிட்ட தானே இருக்கு.
இருக்கு. ஆனா இது அந்த அதிகாரத்தை நம்ம பார்வையில, அதாவது படைப்புகளோட பார்வையில தார்மீகமா நியாயப்படுத்தி ஏத்துக்க வைக்கிற மாதிரி.
சரி சரி, இப்ப கொஞ்சம் புரியுது.
இந்த சுதந்திரம், அதாவது கீழ்ப்படிஞ்சு ஜெயிச்ச இந்த உரிமை அவருக்கு எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தையும் காலம் வெளி மேல யாருமே கேள்வி கேட்க முடியாத தார்மீக சட்டப்பூர்வ அதிகாரத்தையும் கொடுக்குது. பாவம் மரணம் எல்லாம் முழுசா ஒழியிற வரைக்கும் இந்த அதிகாரம் அவர்கிட்ட இருக்கு. இதே இன்னும் பெரிய படத்தோட சேர்த்து பார்த்தா இந்த சுதந்திரத்தை அவர் வாங்குறது தான் படைப்ப அதோட முழுமையான நோக்கத்துக்கு கொண்டு போற முக்கியமான செயல். ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்கு.
வாவ், நாம இப்போ நிறைய தூரம் வந்துட்டோம். படைப்பு, சுயாதீன சித்தம், பாவம், சிலுவை, பரிசுத்த ஆவி, இப்போ சுதந்திரம்னு ஒரே சிக்கலா இருந்த விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமா புரியுது. இதெல்லாம் சேர்ந்து என்ன சொல்ல வருது? இந்த பெரிய திட்டம் கடைசியில நமக்கும் இந்த படைப்புக்கும் என்ன அர்த்தத்தை கொடுக்குது? என்ன ரிசல்ட்?
சிலுவை உயிர்த்தெழுதல் மூலமா குமாரன் இந்த காலம் வெளிய பாவத்திலிருந்து மீட்டு அதை தன்னோட சுதந்திரமா ஆக்கி அதோட உண்மையான முழுமைக்கு கொண்டு போறார். பாவம் சாவு மேல இறுதி வெற்றி கிடைக்குது.
சரி, இது கடவுள் சைடு. நம்ம சைடு படைப்புகளுக்கு.
படைப்புகளுக்கு சிலுவைங்கிறது சும்மா ஒரு வரலாற்று நிகழ்வு இல்ல, அது நிகழ்காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் ஒரு பாதையா இருக்குதுன்னு இந்த மூலங்கள் காட்டுது. எப்படின்னா, முதல்ல நம்ம சுயாதீன சித்தத்தை, நம்ம இஷ்டத்தை கடவுள்கிட்ட அன்போட கீழ்ப்படியறதுக்கு திருப்புறதுக்கான வழி. இது அடிமைத்தனம் இல்ல, விடுதலை. ரெண்டாவதா, கடவுளையும் மத்தவங்களையும் சும்மா இல்லாம உண்மையா தியாகத்தோட நேசிக்க கத்துக்கிற ஒரு ஸ்கூல் மாதிரி.
சரி.
மூணாவதா, நாம வெறும் மண் இல்லாம கடவுளோட சாயலா, குறிப்பா கிறிஸ்துவோட ரூபத்துக்கு ஏத்த மாதிரி மாறுறதுக்கான ஒரு ப்ராசஸ்.
நாலாவதா,
சாவோட அதிகாரத்தை உடைச்சு முடிவே இல்லாத நிறைவான வாழ்க்கை அடையறதுக்கான ஒரு வாசல்.
இது நிஜமாவே ஒரு முழு வட்ட மாதிரி தெரியுது. கடவுள் அன்போடு ஆரம்பிக்கிறார், சுயாதீன சித்தம் கொடுக்கிறார், அது தப்பா போகுது.
ஆமா.
அப்புறம் கடவுளே தலையிட்டு குமாரன் மூலமா அதை சரி பண்றார். அதை தொடர்ந்து பரிசுத்தாவி மூலமா நாம் அதுக்கு பதில் சொல்றோம். இந்த பதில் நம்ம சுயாதீன சித்தத்தை மீட்டு அதை அன்பா மாத்தி படைப்ப அதோட பழைய நோக்கத்துக்கு முழுமைக்கு கொண்டு போகுது. எல்லாம் அன்பே தான்.
ஆமா, ரொம்ப சரியா சொன்னீங்க. அன்பு தான் வாழ்க்கைக்கும் படைப்புக்கும் அடிப்படை இலக்குன்னு இந்த மூலங்கள் சொல்லுது. சுயாதீனங்கிறது ஒரு பாத்திரம் மாதிரி, அதுல சுயநலம் இருந்தா அழிவு.
ஆனா நாம பேசின இந்த ப்ராசஸ் மூலமா சிலுவை, பரிசுத்த ஆவி, நம்ம விசுவாசம், கீழ்ப்படிதல், அந்த பாத்திரம் கடவுளோட அன்பால நிரம்பும்போது படைப்பு அதோட உச்சகட்ட நிறைவ அந்த டெலியோட்டிஸ் அடையுது, கடவுளோட சாயலை காட்டுது.
இன்னைக்கு நாம ரொம்ப ஆழமான சவாலான விஷயங்களை பார்த்திருக்கோம். அன்பை வச்சு படைச்ச நோக்கம், சுயாதீன சித்தங்கிற கிஃப்ட், அதோட ரிஸ்க்கு, பாவம், அப்புறம் குமாரனோட சிலுவைன்னு ஒரு ஆச்சரியமான தீர்வு, பரிசுத்தாவியோட வேலை, படைப்பே சுதந்திரமா வாங்குறதுன்னு நிறைய தொட்டுட்டோம்.
ஆமா, இதுல முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, கடவுளுக்கு ரோபோ மாதிரி எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும்னு ஆசை இல்ல. மாறாக அன்பால சுய விருப்பத்தோட சுதந்திரமா தன்னோட இணைஞ்சிருக்கிற ஒரு குடும்பம் மாதிரி ஒரு படைப்பு வேணும். இந்த பெரிய நோக்கம் கடவுள் தன்னோட அன்ப சிலுவையில காட்டுனதாலையும் நாம அதுல பங்கு பெற ஒரு வழிய அமைச்சதாலையும் நடக்குது. அதே சமயம் நம்ம அறிவுக்கு ஒரு எல்லை இருக்குன்னு இந்த மூலங்கள் நமக்கு ஞாபகப்படுத்துது. எல்லையில்லாத கடவுளோட முழு திட்டத்தையும் நம்மால முழுசா புரிஞ்சுக்க முடியாது.
சரிதான். இந்த ஆய்வெல்லாம் முடிஞ்ச பிறகு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி. இந்த மூலங்கள் சொல்ற மாதிரி படைப்போட முழுமைங்கிறது கடவுளோட அன்புக்கு நாம சுயாதீனமா அன்பு காட்டுறதை பொறுத்து இருக்குன்னா, அப்ப இந்த சுயாதீனத்துக்கும் கடவுளோட வழிநடத்துதலுக்கும் நடுவுல எப்பவும் இருக்கிற இந்த டென்ஷன், இந்த உலகத்துல நாம வாழ்ற காலத்தோட தன்மை பத்தியும் நம்ம வாழ்க்கையோட அர்த்தம் பத்தியும் வேற என்ன ஆழமான விஷயங்களை நமக்கு சொல்ல வருது? இது யோசிக்க வேண்டிய ஒண்ணு.